இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வெள்ளரி தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். வெள்ளரி தோட்டத்தில் வந்து நிறையா வந்து முயலோ இல்லை பன்றியோ என்ன கடிக்குன்னு தெரியல. நிறையா செடி வந்து கடிச்சு போட்டுருது. இந்த சைடு வெள்ளரிக்காய் போட்டிருக்கோம். அந்த சைடு வந்து மக்காச்சோளம் போட்டிருக்கோம். இப்போ மக்காச்சோளத்தை பன்றி கடிக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து முயல் ஏதோ கடிச்சிட்டு இருக்கு. அதான் இன்றைக்கி வந்து நம்ம பார்த்துட்டு விரட்டி விடுறதுக்காக தான் இன்றைக்கி வந்திருக்கோம். நைட் நேரத்தில் கொசு கடிக்கின்றதுனால நெட்டு வந்து வச்சு உள்ளதான் வந்து இன்றைக்கி தங்க போகிறோம். இன்றைக்கி வந்து வந்து 1 மணி வரைக்கும் தான் எதுனாலும் வரும். மதியம் நைட்டு நேரத்தில் 1 மணிக்குள்ளே வரும். அதுக்கப்புறம் விடிய காலையில் 4 மணிக்கு மேலே, 4:30க்கு மேலே தான் வரும். 1 மணி வரைக்கும் முழிச்சிருந்து பார்த்துட்டு எதுவும் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து வீடியோவில் காமிக்கிறேன். எதுவும் இல்லைன்னா நாளைக்கு நாங்கள் இங்கே தான் வந்து ஸ்டே பண்ணுவோம். நாளைக்கு எதுவும் இருக்குதான்னு சொல்லிட்டு நாளைக்கும் உங்களுக்கு வீடியோவில் போடுறேன். 1 மணிக்கு மேலே உள்ளே தூங்கிட்டு 4:30க்கு மேலே எந்திரிச்சு என்ன வருது அப்படின்ட்டு பார்ப்போம். தேவை எதுவும் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். நம்ம வந்து இன்றைக்கி வந்து காட்டில் வந்து ஸ்டே பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். ஸ்டே பண்ணுறதுனால சாப்பிட்றதுக்கு நம்ம வந்து சிக்கன், பரோட்டா, சப்பாத்தி அப்படின்னு நிறையா வந்து சாப்பிட்றதுக்கு நிறையா வாங்கிட்டு வந்திருக்கோம். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நம்ம நைட்டு 1 மணி வரைக்கும் முழிச்சிருப்போம். அதனால தான் நிறையா ஐட்டங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம். நைட்டு 1 மணி வரைக்கும் தான் முழிச்சிருப்போம். அதுக்கப்புறம் தூங்கி இந்த வலை கொசு வலைக்குள்ள தான் தூங்கிட்டு அப்புறம் காலையில் 4:30 மணிக்கு மேலே எழுந்திரிச்சு என்ன வருதுன்னு அப்படின்னு பார்க்கலான்றதுக்காக தான் நம்ம கொசு வலையும் எடுத்துருக்கோம். ஏன்னா காட்டுக்குள்ளே இருக்கிறதுனால கொசு வந்து அதிகமாக கடிக்கும். அதனால தான் நம்ம கொசு வலையும் எடுத்து வந்து ஸ்டே பண்ண போகிறோம். இந்த சைடு வந்து மக்காச்சோளம் போட்டிருக்கோம். இப்போ தான் வந்து சின்ன கருதாக இருக்குது. மழை வந்து கம்மியான பெஞ்சிருக்கிறதுனால ஏற்கனவே வந்து கலந்த மக்காச்சோளமாக தான் இருக்குது. இதில் வந்து பன்னி வந்து அதிகமாக வந்து சேதப்படுத்துது, முயல்கள் வந்து சேதப்படுத்துது. அதனால தான் சரி என்ன பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் நைட்டில் வந்து இங்கே வந்து தங்கி விரட்டி விடுறதுக்காக தான் நம்ம வந்து ஒரு நாள் ஸ்டே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி எதுவும் வரலன்னா நாளைக்கு ஒரு நாள் ஸ்டே பண்ணிவிட்டு அடுத்து வரல அப்படின்னா நம்ம வர தேவையில்லை. அதனால தான் ஒரு 2 நாளைக்காச்சும் வந்து ஸ்டே பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்குது. இப்படி வந்து காட்டில் வந்து காவலுக்கு உட்காந்து தனியாக சிக்கன் மட்டன் எடுத்து சாப்பிட்டு, காற்று நல்லா ஜிலு ஜிலுன்னு காற்று வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி சாப்பிட்டு ஒரு நாள் ஸ்டே பண்ணுறது ஒரு ஜாலியாக தான் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் எதுவும் வந்து அனுபவிச்சிருக்கீங்களா அப்படின்றத வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் எல்லாம் வந்து தனியாக கேம்ப் போட்டு எங்கேயும் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்றதையும் வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், சிக்கன் இருக்குது, சப்பாத்தி, பரோட்டா எல்லாமே வந்து வச்சு சாப்பிட்டுட்ருக்கோம். நாங்கள் நைட்டு அதிக நேரம் முழிச்சிருக்கிறதுனால எவ்வளோ சாப்பிடுவோம். இல்லைன்னா வந்து நாங்கள் கம்மியாக தான் சாப்பிடுவோம். அப்படி தான் வந்து செரிமானம் ஆகும். இல்லைன்னா வந்து செரிமானம் ஆகாமல் பல பிரச்சனைகள் வரும். அளவோடு சாப்பிடுங்க.
வெள்ளரி நல்லா 20 நாளைக்கு மேலே ஆச்சு. இன்னும் கொடி போட போகுது. கொடி ஓடிச்சுன்னா இன்னும் ஒரு 25 நாளில் வெள்ளரிக்காய் பறிக்க ஆரம்பிச்சிடலாம். செடியும் நல்லா இருக்குது. ஆனால் மழை தான் இல்லை. மழை நல்லா பெஞ்சிச்சுன்னா நல்லாயிருக்கும். இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்கள் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ண நினைச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.